குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிடலாம், சின்னவங்களும் சாப்பிடலாம். முட்டு வலி, கால் வலி, கை வலி எதுவுமே வராதுங்க. அத்தனை நோய்க்கும் மருந்து இதிலே இருக்குது. மாத்திரை மருந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம். அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராட்டு இன்னைக்கு ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டில் வாங்கி நீங்கள் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லதும் கூட, ஹெல்த்தியாதுங்க. வயசானவங்க கூட அந்த மாதிரி சா பண்ணி சாப்பிடலாம் வீட்டிலே. கால் வலி, முட்டு வலி, கை வலி எதுவுமே வராதுங்க. மருந்து மாத்திரையே நீங்கள் எடுக்காண்டாம். அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. எல்லாம் வாங்கி நீங்கள் வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சு அதை பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு வச்சு கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ரொம்ப ஆரோக்கியமானது. ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுத்து விடுங்க. டெய்லி ஒவ்வொரு உருண்டை ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுத்து விடுங்க. சாப்பிட்டு வந்துடுவாங்க குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தி. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருள் வந்து பதாம் எடுத்துருக்கேன் ஒரு பவுலு. எந்த அளவுக்கு நம்ம எடுக்கணுமோ அதே அளவுக்கு எடுத்துக்கணுங்க. முந்திரி ஒரு பவுல் எடுத்துருக்கேன். மக்காணி மக்காணி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய், காஞ்ச தேங்காய் கடையில் கிடைக்கும். வீட்டில் இருந்ததுன்னா வீட்டில் இருக்க தேங்காய் வச்சு பண்ணிக்கோங்க. பிஸ்தாங்க, பிஸ்தா அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எள்ளு, வெள்ளை எள்ளு, இதுக்கு பதில் நீங்கள் கருப்பு எள்ளு கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வச்சு பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு பதாம் முந்திரியும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுக்கணுங்க. வறுத்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ரொம்ப நல்லதுங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் டெய்லி ஒரு உருண்டை சா கொடுங்க. பெரியவங்களும் டெய்லி ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. நீங்கள் மருந்து மாத்திரையே சாப்பிடாண்டாங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது. பிஸ்தா வறுத்து எடுத்துக்கலாம். கடையில் நம்ம வாங்கி கொடுக்கறதோட வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது. இது கூட டேஸ்ட் போட்டுக்கலாம். நீங்கள் டேஸ்ட் வந்து சுக்காவாக உள்ளது கிடைக்கும், அதை வாங்கி போட்டுக்கோங்க. போட்டு அதையும் லைட்டாக வறுத்து திரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது.
இப்போ எள்ளை வறுத்துக்கலாம். எள்ளும் லேசாக சட சட்டுன்னு பொரியும் போது எடுத்துருங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வேறு பாத்திரத்தில் நம்ம தட்டி வச்சுக்கலாம். தேங்காவும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் விட்டு, எள்ளுக்கு வந்து நெய் விடாண்டாம், தேங்காய்க்கு மற்ற இதுக்கெலாம் நெய் விட்டு வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்தது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு மக்காணியை வறுத்து எடுத்துக்கலாம். மக்காணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதையும் நல்லா சூடு ஏறது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுங்க. கையில் பிடிச்சி நம்ம நொறுக்கணும்னா நல்லா நொறுங்கணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நொறுங்கணுங்க. இதையும் வறுத்து எடுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி சாரில் போட்டு குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கணும். ரொம்ப பவுடராக திரிக்கக்கூடாது, குறை குறைன்னு திரிச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு திரிச்சிட்டு இதுக்கு கூட நம்ம எள்ளை போட்டு திரிச்சிக்கணுங்க. எள்ளை ஃபஸ்ட்டே போட்டேன்னா ரொம்ப பவுட்ரு ஆயிரும். மக்காணியை கொஞ்சம் திரிச்சிட்டு அதுக்கப்புறம் எள்ளை போட்டு ஒரு சுற்று சுற்றுங்க. இந்த அளவுக்கு திரிச்சா போதுங்க. இதை ஒரு பேஷனில் மாற்றிடலாம். அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மக்காணியும் எள்ளும் திரித்து எடுத்தாச்சு. இப்போ ஏலக்காவும் தேங்காவும் திரித்து எடுத்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் எடுத்துருக்கேன். தேங்காவும் ஏலக்காவும் திரித்து எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி குறை குறைன்னு திரிச்சிக்கோங்க. பாதாமும் பிஸ்தா முந்திரி மூணையும் திரிச்சிக்கிடலாம். எல்லாமே குறை குறைன்னு திரிக்கணுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த அளவுக்கு குறை குறைன்னு திரிச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா தட்டியாச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இதில் பாகு வெல்லம் காய்ச்சிக்கலாங்க. இது அவ்வளோத்துக்கு நானூறு கிராம் பாகு வெல்லம் எடுத்துருக்கேன். இதை காய்ச்சி நம்ம வடிகட்டி ஊற்றிடலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா காய்ச்சி எடுத்தாச்சு. இது வடிகட்டி நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. ஒரு முறை பண்ணி சாப்பிடுங்க. கடையில் போய் நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கவே மாட்டீங்க, வீட்டிலே பண்ணி சாப்பிட்டுடுவீங்க. இதே மாதிரி வேறு கடலை பண்ணலாம், பொட்டு கடலை பண்ணலாம். ரொம்ப நல்லதுங்க, வீட்டிலே பண்ணி கொடுங்க. பாகை வந்து நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. எல்லாமே நம்ம ஹெல்த்தியான பொருள் தான் சேர்த்துருக்கோம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ஊற்றி கிண்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கிண்டி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்குவமாக கிண்டி எடுத்தாச்சுங்க. இது வந்து பொத்தி அமுக்கி வச்சுக்கணும். சூடு ஆறாத அளவுக்கு பொத்தி அமுக்கி வச்சுட்டு ஒரு வாரத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்குங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கிடலாம். எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.